அது வரைக்கும் பைபாஸ் இது வரைக்கும் எடுத்துடுறேன்னு சொல்லிட்டாங்க. ஜேசிபிஎல்லாம் வந்து எல்லாம் உடச்சி, இது பாருங்க, இதை போட்டு இடிச்சது தான் உடஞ்சிடுச்சு. இது இடிக்கும் போது நான் வந்துட்டேன், ரெண்டு பாதியாக இடிச்சாங்க இதை.
இது ரொம்ப அழகான தமிழ் கல்வெட்டு தான். தமிழ் வட்டெழுத்து மாதிரி உங்களுக்கு தெரியும். நல்ல தமிழ் கல்வெட்டு, பல்லவர் காலத்தை சேர்ந்த தமிழில் எழுதப்பட்ட ஒரு கல்வெட்டு.
ஏஆர் என்ட்ரி 105 முதல் 107 பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதில் இது நொண்டி வீரன் குதிரை தொட்டி அப்படின்ற பதிவும் இருக்குது இதில். இந்த கல் மட்டும் ஒரு தொட்டி வடிவில் இருக்கிறதால இது நொண்டி வீரன் குதிரை தொட்டி. இந்த பாறையில் கொல்லன் சேமகன் என்ற கல்வெட்டு இருக்கு. கோ இல் ல இன் சே சே மா க இன் சேமகன். ஒரு குழுவாக இருந்து இங்கே குடியிருந்து இங்கேருந்து அங்கே போயிட்டு அவங்க அந்த பெரிய பெரிய கோயில்களையும் குடைவரைகளையும் செஞ்சுருக்காங்க.
கு ந மா இல் லா குண மல்லா அப்படின்னு ஒரு கிரந்த கல்வெட்டு. இந்த ரெண்டுமே பக்கத்தில் பக்கத்துலேயே இருக்குது. ஒன்று கோவாத பெருந்தச்சன் இருக்குது, அதுக்கு கீழவே குணமல்லா அப்படின்னு ஒரு கல்வெட்டு இருக்குது. Manmarabhu நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜீவா. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாமல்லபுரம் தான். ஆனால் மாமல்லபுரம் இல்லை, மாமல்லபுரத்தில் இருக்கக்கூடிய அந்த கலை பொக்கிஷங்கள் உருவாக்குனவங்க யார் அப்படின்றத தேடி வந்திருக்கோம். மாமல்லபுரத்துக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய பூஞ்சேரி அப்படின்ற ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கோம். இந்த பூஞ்சேரி எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாமல்லபுரத்துக்கும் திருக்கழுக்குன்றத்துக்கும் இடையில இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஊர் தான் இந்த பூஞ்சேரி அப்படின்ற ஏரியா. மாமல்லபுரத்துலேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் தொலைவிலையும் நம்ம திருக்கழுக்குன்றத்துலேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் தொலைவிலும் இடையில இருக்கக்கூடிய இந்த பூஞ்சேரி அப்படின்ற இடத்துக்கு தான் வந்திருக்கோம். ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் இங்கே இருக்குது. அப்படி என்ன முக்கியம் அப்படின்றத வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த பூஞ்சேரியில் இருக்கக்கூடிய இந்த விஷயத்தை பற்றி நமக்கு சொல்கிறதுக்காக ஒரு தொல்லியல் ஆர்வலர் நம்மோட வந்திருக்காரு. அவரை பற்றியும் பார்க்கலாம் வாங்க. நான் சொன்ன மாதிரி இந்த பூஞ்சேரியை வந்து மீட்டெடுக்கணும், இந்த பூஞ்சேரியில் இருக்கக்கூடிய தொன்மையான இந்த விஷயத்தை வந்து மீட்டெடுக்கணும் அப்படின்றதுக்காக தொடர்ந்து நிறைய போராட்டங்களை முன்னெடுத்தவர் நம்மிடையே இருக்கார். மருத்துவர் ராஜா ஐயா அவர்களோட தான் நம்ம இருக்கோம். ஐயா, உங்களை பற்றின ஒரு சின்ன அறிமுகத்தை நம்ம Manmarabhu நேயர்களுக்கு சொல்லுங்கள்.
அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். மண் மரபு நேயர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ரொம்ப சிறப்பாக செயல்பட்டு வரீங்க. தொண்டை மண்டலத்தில் உள்ள கோயில்கள், கல்வெட்டுகள், எவ்வளோ புராதன இடங்களெல்லாம் கண்டறிந்து பயங்கர எதிர்ப்புக்கு நடுவில் நீங்கள் எல்லாத்தையும் கண்டறிந்து நீங்கள் Manmarabhu ஒரு புதிய பாதையை நோக்கி பயணிச்சுட்டு வரீங்க. அதற்கு என்னுடைய முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இடம் பார்த்தீங்கன்னா பூஞ்சேரி கிராமம்னு சொல்லுவாங்க. இந்த பூஞ்சேரி கிராமத்தில் தான் இந்த மாமல்லபுரத்தில் இருக்கிற சிற்பங்கள், குடைவரை கோயில்கள், ஐந்து ரதங்கள் என்று சொல்லப்படக்கூடிய மொத்த பொக்கிஷங்களும் செய்த கல்தச்சர்கள் இங்கே தங்கியிருக்கிறதா ஒரு குறிப்பு இருக்குது. அதற்குண்டான ஏஆர் என்ட்ரியும் இங்கே இருக்குது. ஏஆர் என்ட்ரி 105, 107 1932, 33ஆம் வருஷத்தில் இது தொல்லியல் பதிவேட்டில் காணப்படுது. இந்த இடத்துல ஒரு பெரிய ஒரு குழுவாக ஒரு கற்கள், ஒரு 6-7 கற்கள் உள்ள பெரும் பாறைகள் இருக்குது. அதில் வந்து அந்த பாறைகளில் வந்து பெருந்தச்சன், கோவாத பெருந்தச்சன் என்ற பெயர் காணப்படுது. கோவாத பெருந்தச்சன். இப்போ நம்ம ஒரு கட்டிடத்தை உருவாக்குனா ஒரு மேஸ்திரி பேர் சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இங்கே அந்த தச்சர்களுக்கெல்லாம் உயர் அதிகாரியாக அந்த கோவாத பெருந்தச்சன் என்ற பெயர் காணப்படுது. மேலும் கொல்லன் சேமகன் என்ற பெயரும் ஒரு பாறையில் பொறிக்கப்பட்டிருக்கு. இதில் என்னன்னா தமிழ் கலந்த கிரந்த எழுத்துக்கள் இருக்குது. தமிழும் இருக்குது, பாதி தமிழும் பாதி கிரந்த எழுத்துக்களும் கலந்த மாதிரி இருக்குது. இதில் வந்து குணமல்லா என்ற பேர் இருக்குது. குணமல்லா, குணபரன்ன்றது நரசிம்மவர்ம பல்லவனை மகேந்திரவர்ம பல்லவனை குறிக்கும். இப்போ குணபரன், குணமல்லான்றது ராஜசிம்மனை குறிக்கலாம். ராஜசிம்மனோட ஆட்சி காலம் 685லேருந்து 728 வரைக்கும் இருக்குது சொல்லப்படுது. மாமல்லபுரம் கடற்கரை கோயிலை கட்டினதும், காஞ்சி கைலாசநாதர் கோயில் கட்டினதும், பனைமலை தாளகிரீஸ்வரர் கோயில் கட்டினதும் இந்த ராஜசிம்ம பல்லவன் தான். இவருடைய இயற்பெயர் இரண்டாம் நரசிம்மவர்ம பல்லவன். அவரை தான் நம்ம ராஜசிம்மன் சொல்கிறோம். ஒருவேளை இந்த குணமல்லா என்ற பெயர் அவரை கூட குறிக்கலாம். நம்ம அங்கே போய் பார்ப்போம் அந்த
நம்ம தேடி வந்த அந்த கல் தச்சர்களுடைய பேர் இருக்க இடத்த ஒரு வழியாக வந்து சேர்ந்துடும் அப்படின்னு நினைக்கிறோம். இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கே ரொம்ப பெரிய இடத்துக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருக்க மாதிரி தெரிஞ்சாலும் கூட இந்த பக்கம் திரும்பி பார்த்தீங்கன்னா தெரியும், மாமல்லபுரத்தையும் திருக்கழுக்குன்றத்தையும் இணைக்கக்கூடிய முக்கியமான சாலையை ஒட்டி தான் இருக்குது. அதில் இந்த சாலை விரிவாக்க பணியின் போது இந்த பகுதி வந்து ஏதாவது பாதிப்புக்குள்ளாகுமோ அப்படின்ற நிலைமை இருந்துச்சு. ஆனாலும் இன்றைக்கி வந்து ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா வந்து இதை பாதுகாத்து வச்சுருக்காங்க. இந்த நான் அமர்ந்துருக்கேன் இல்லையா, இந்த பகுதிக்கு பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே இருக்கக்கூடிய பகுதி மக்கள் வந்து அதாவது நொண்டி வீரன் குதிரை தொட்டியா என்ன சொல்கிறாங்க அதுக்கு பேர், நொண்டி வீரன் குதிரை தொட்டி அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமாம், நொண்டி வீரன் குதிரை தொட்டி. இந்த பகுதியை வந்து நொண்டி வீரன் குதிரை தொட்டி.
இப்போ இது எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன கொஞ்சம் தண்ணி தேங்கி இருக்க மாதிரியான ஒரு பாறை மாதிரி இருக்குது.
இது
இங்கே ஒன்றும் பெருசாக இல்லை, ஒரு 2-3 பாறைகள் இருக்குது.
ஒரு தொட்டி மாதிரி இருக்கு பாருங்க.
ஒரு தண்ணி தேங்கி இருக்கு கற்தொட்டி மாதிரி இருக்கு.
கற்தொட்டி, இது கற்தொட்டி. இதை வந்து நொண்டி வீரன் குதிரை தொட்டின்னு இந்த பகுதியில் இருக்க மக்கள் சொல்றாங்க.
ஸோ அதனால்
இந்த கற்தொட்டி மேலே தான் அந்த கிரந்த எழுத்துக்கள்ல, பல்லவ கிரந்த எழுத்துக்கள்ல தமிழ்லையும் பொறிச்சிருக்காங்க.
இப்போ நம்ம எங்கெல்லாம் இந்த கல்வெட்டு இருக்குது அப்படின்றத பார்ப்போம். இந்த கல்வெட்டுக்களில் அரசர்களுடைய இந்த கல் தச்சர்களுடைய பேர் எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். ஐயா, எங்கெங்க என்னென்ன பேர் இருக்குது?
பையமெழிப்பொன், பையமெழி பொன். இந்த கொல்லன் சேமகன் ஸ்பான்ஸ் இல்லைங்களா?
ஓகே, இப்போ இது ஒரு முக்கியமான ஒரு கல்வெட்டு. இங்கே இருக்கக்கூடிய கல்வெட்டுக்களில் நான் இது மேலே என்ன போட்டுட்ருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, இது ஒரு வெறும் நம்ம யூஸ் பண்ணுற மைதா மாவு தான். ஆனால் கல்வெட்டுக்கள் கொஞ்சம் தெரியறதுக்காக இதை பயன்படுத்துகிறோம். பின்னாடி நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா யாரும் இதை அதிகம் பயன்படுத்தக்கூடாது, கல்வெட்டுக்கள் எந்த வகையிலையும் பாதிப்படையக்கூடாது. அப்படி ஒருவேளை இதை பயன்படுத்தினாலும் நீங்கள் ஒன்றும் பண்ண வேணாம், இதுக்கு பின்னாடி இதை சுத்தப்படுத்திட்டு போயிருங்க. கல்வெட்டுக்களை எந்த வகையிலையும் சேதமடையாத வகையில் கல்வெட்டுக்களை சுத்தப்படுத்தினீங்கன்னா போதும். இதில் வந்து நான் சொன்னேன் இல்லையா, எல்லாரும் நம்ம ஸ்தபதி ஸ்தபதி அப்படின்ற ஒரு சொல்லை இன்றைக்கி பயன்படுத்திகிட்டு இருக்கோம். ஆனால் அதுக்கு ரொம்ப அழகான பழைய அரசர்களுடைய காலத்தில் பயன்படுத்தப்பட்ட சொல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தச்சன், கல் தச்சன், பெருந்தச்சன் அப்படின்ற சொற்களை பயன்படுத்தியிருக்காங்க. இப்போ இங்கே நான் குறிப்பிட்டிருந்த மாதிரி இந்த மாமல்லபுரத்தில் இருக்கக்கூடிய கோயில்களை கட்டண சிற்பிகள் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அதில் ஒரு முக்கியமான பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோவாத பெருந்தச்சன் அப்படின்னு சொன்னேன். இங்கே பாருங்கள், இது கோ கோ இது கிரந்த எழுத்தில் வரக்கூடிய வா மாதிரி உங்களுக்கு தெரியும் பார்க்கறதுக்கு. வா இது தா, இது கோ, வா த, இது பே, இது ரு, இது இந்து, இது தா, இச்ச இன். இது ரொம்ப அழகான தமிழ் கல்வெட்டு தான். தமிழ் வட்டெழுத்து மாதிரி உங்களுக்கு தெரியும். நல்ல தமிழ் கல்வெட்டு, பல்லவர் காலத்தை சேர்ந்த தமிழில் எழுதப்பட்ட ஒரு கல்வெட்டு. கோவாத பெருந்தச்சன் அப்படின்னு இந்த கல்வெட்டு எழுதப்பட்டிருக்கு. இந்த கல்வெட்டுடைய பெயர் வந்து கட்டாயமாக யாரோடது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாமல்லபுரத்தில் இருக்கக்கூடிய அந்த சிற்பங்களையும் அங்கே இருக்கக்கூடிய கோவில்களையும் கட்டின அந்த சிற்பிகளுடைய பெயர் அப்படின்றது ரொம்ப தெள்ள தெளிவாக தெரியுது. அந்த இடத்துல நம்ம நின்றுட்டு இருக்கோம். இன்னும் இதை சுற்றி இந்த மாதிரியான பெயர்கள் மட்டும்தான் அங்கங்கே இருக்குது. இந்த இடத்துல ஒரு வேளை வந்து அந்த சிற்பிகள் தங்கி இருந்திருக்கலாம். அவங்களுடைய அந்த நினைவை போற்றத்தக்க வகையில் இந்த அவங்களுடைய பெயர்களை மட்டும் இங்கே வெட்டப்பட்டதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னு நமக்கு சரியாக தெரியல. ஆனாலும் கூட இந்த இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த கல் எழுத்துக்கள் அத்தனையுமே, இந்த கல்வெட்டுகள் அத்தனையுமே ஏஆர்இயில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. Annual report of Indian epigraphy அப்படின்னு சொல்லுவோம். இந்திய கல்வெட்டு ஆண்டறிக்கையில் இந்த கல்வெட்டுக்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கு. முன்னாடி ஐயா குறிப்பிட்டாங்க, ஐயா அந்த கல்வெட்டு ஆண்டறிக்கையில் எந்த ஆண்டு பதிவு செய்யப்பட்டிருக்குன்னு சொன்னீங்க? இது
1932லேருந்து 1933 ஏஆர் என்ட்ரி 105 முதல் 107 பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதில் இது நொண்டி வீரன் குதிரை தொட்டி அப்படின்ற பதிவும் இருக்குது. இதில் வந்து கொல்லன் சேமகன், கோவாத பெருந்தச்சன், கோவாத பெருந்தச்சன் அந்த மாதிரி பொறிப்புகளில் பார்க்க முடியுது. இந்த கல் மட்டும் ஒரு தொட்டி வடிவில் இருக்கிறதால இது நொண்டி வீரன் குதிரை தொட்டி. ஒரு வீரன் வந்து குதிரைக்கு தண்ணி புகட்டுற மாதிரி இருக்கிறதா இது நொண்டி வீரன் குதிரை தொட்டின்னு அந்த காலத்துல இருந்தே காலம் தொட்டே இந்த பேர் வந்து வழங்கிட்டு வராங்க. இங்கே ஒரு முக்கியமான பேர் கு ந ம மா வந்து இது கிரந்த எழுத்து மா, இந்த 8 மாதிரி போடுவாங்க. மா மா இல்லு இல்லு கிரந்தம், லா குணமல்லா, குணமல்லா.
குணமல்லா.
இது வந்து ராஜசிம்மனோட பட்டப்பெயராக இருக்கலாம், இரண்டாம் நரசிம்மவர்ம பல்லவனுடைய பட்டப்பெயராக இருக்கலாம்.
குணமல்லா.
இந்த எழுத்து அமைதியை வச்சு பார்க்கும்போது வல்லம் குடைவரை கோயிலையும் இதே அந்த கு அந்த குணபரன் என்ற ஒரு கல்வெட்டு அங்கே இருக்கும். அப்போ அந்த கிரந்தத்தில் இருக்கும். அந்த காலகட்டத்தில் இது ரெண்டும் ஒத்து போகுது. அப்போ
நம்ம ஐயா சொன்ன மாதிரி இந்த கல்வெட்டோட எழுத்தமைதியை நம்ம பார்த்தோன்னா ரொம்ப தெளிவாக நமக்கு தெரியும். இந்த ரெண்டு கல்வெட்டுமே இங்கே இருக்கு இல்லைங்களா? ஒன்று தமிழில் கல்வெட்டு இருக்குது. இங்கே இருக்க இந்த கல்வெட்டு வந்து பார்த்தீங்கன்னா கோ வா த பே ரு இன் த இச்ச இன், கோவாத பெருந்தச்சன் அப்படின்னு தமிழில் இருக்குது. இந்த கல்வெட்டோட எழுத்தமைதி இருக்குது இல்லைங்களா? இதையும் நீங்கள் அப்படியே வல்லம் குடைவரையில் பார்த்தீங்கன்னா வல்லத்தில் ஒரு தமிழ் கல்வெட்டு இருக்குது. அதாவது மகேந்திர போத்தரசர் பருமருக்கு சத்ருமல்லன் குணபரன் அப்படின்ற ஒரு கல்வெட்டு இருக்கும்.
யான் குணபரன்
வல்லம் குடைவரையில் இருக்கக்கூடிய தமிழ் கல்வெட்டுடைய எழுத்தமைதியும் இதே மாதிரி இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். அதே மாதிரி இங்கே ஐயா சொன்ன மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கு கிரந்தத்தில் இது பக்கத்துலேயே கிரந்தத்துலேயும் ஒரு கல்வெட்டு வெட்டியிருக்காங்க பல்லவ கிரந்தத்தில்.
குணமல்லா
இங்கே கு ந மா இல் லா குண மல்லா அப்படின்னு ஒரு கிரந்த கல்வெட்டு. இந்த ரெண்டுமே பக்கத்தில் பக்கத்துலேயே இருக்குது. ஒன்று கோவாத பெருந்தச்சன் இருக்குது, அதுக்கு கீழவே குணமல்லா அப்படின்னு ஒரு கல்வெட்டு இருக்குது. இந்த குணமல்லான்ற எழுத்தமைதி இருக்கு இல்லையா, இதே மாதிரி குணபரன் அப்படின்னு மகேந்திரவர்மனுக்கு ஒரு விருது பேர் இருக்குது. அந்த குணபரன் அப்படின்ற கல்வெட்டு நம்ம வல்லம் இந்த பக்கத்தில் திருக்கழுக்குன்றம் பக்கத்தில் இருக்கக்கூடிய வல்லம் குடைவரையுடைய தூணில் பார்க்கலாம். இந்த ரெண்டு எழுத்தமைதியும் வச்சு பார்க்கும்போது இந்த ரெண்டுமே பல்லவர்களுடைய காலத்தை சேர்ந்த தமிழ் கல்வெட்டு, பல்லவர்களுடைய காலத்தை சேர்ந்த கிரந்த கல்வெட்டு. இந்த ரெண்டுமே வந்து இந்த இங்கே இருக்கக்கூடிய கல் சிற்பிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய பெருந்தச்சன், கல் தச்சன் அப்படின்னு சொல்கிறவங்களுடைய பெயரை குறிக்கிறதா இருக்குது. இந்த குறிப்பாக இந்த குண மல்லா அப்படின்னு சொல்றது வந்து நம்முடைய மாமல்லையுடைய ராஜசிம்மன் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டாம் நரசிம்மவர்மனுடைய மாமல்லன், அந்த அவருடைய விருது பெயராக இருக்கிறதுக்கான வாய்ப்பும் கூட இருக்கு. ஆகையால் இந்த கல்வெட்டுகளுடைய எழுத்தமைதியை வச்சு நம்ம ஒப்பு நோக்கும் போது இதே மாதிரியான எழுத்தமைதியோட நமக்கு வல்லத்துலேயும் மாமல்லபுரத்துலேயும் திருக்கழுக்குன்றம் இந்த மாதிரியான இடங்கள்ல கல்வெட்டுக்கள் தமிழ்லையும் இந்த பல்லவ கிரந்தத்துலேயும் கிடைக்கிறத வச்சு பார்த்தோன்னா நமக்கு ரொம்ப தெளிவாக தெரிகிறது பல்லவர் காலத்தை சேர்ந்த இந்த கல்வெட்டுக்கள் இங்கு உருவாக்கப்பட்ட பல்லவர் காலத்தை சேர்ந்த கோயில்களை உருவாக்கியவர்களுடைய பெயர் என்பதை இங்கே இருக்கக்கூடிய அந்த கோவாத பெருந்தச்சன் போன்ற கல்வெட்டுகளின் வாயிலாக நம்மால் உறுதிப்படுத்த முடிகிறது. இந்த கல்வெட்டுகள் நிச்சயமாக பாதுகாக்கப்பட வேண்டியவை. இதை வந்து நம்ம பாதுகாக்க வேண்டியது நம்ம ஒவ்வொருடைய கடமையும் பொறுப்பு.
இந்த பாறையில் கொல்லன் சேமகன் என்ற கல்வெட்டு இருக்கு. கோ இல் ல இன் சே சே மா க இன் சேமகன், கொல்லன் சேமகன். இதுவும் அந்த கல்தச்சரோட பேர் தான். இந்த மாதிரி கோவாத பெருந்தச்சன்றவர் அவர் மூத்த ஸ்தபதி. அவங்களுக்கு கீழே இந்த கல்தச்சர்கள்லாம் ஒரு குழுவாக இருந்து இங்கே குடியிருந்து இங்கேருந்து அங்கே போயிட்டு அவங்க அந்த பெரிய பெரிய கோயில்களையும் குடைவரைகளையும் செஞ்சுருக்காங்க. அது இவங்க வெட்டி வெட்டி போடுறது, போர்டை சாய்க்கிறது, இது 5-6வது முறை இருக்கும். இது இல்லவே இல்லை. இது அதுக்கப்புறம் ஸ்ட்ராங்காக சொல்லி அந்த தலைவர்கிட்ட சொல்லி இதை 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 உடைக்க முடியாது. ஃபஸ்ட்டு வந்து கருங்கல்ல தான் போட்டோம் போஸ்ட்டு. அதெல்லாம் நாங்கள்லாம் என்ஜிஓஸ் எல்லாம் போட்டு சேர்ந்து போட்டோம். அது வரைக்கும் பைபாஸ் இது வரைக்கும் எடுத்துடுறேன்னு சொல்லிட்டாங்க. ஜேசிபி எல்லாம் வந்து எல்லாம் உடச்சி, இது பாருங்க, இதை போட்டு இடிச்சது தான் உடஞ்சிடுச்சு. இது இடிக்கும் போது நான் வந்துட்டேன். 2 பாதியாக இடிச்சாங்க. இதை அவ்வளோ பவரில் கொண்டு வந்து 2 பாதியாக இடிச்சாங்க. அது பைபாஸ் இந்த ECR சாலை போடும்போது அதில் பெரிய பிளவு இருக்கும் பாருங்க. அதற்கப்புறம் வந்து இதை வந்து நிறுத்த சொல்லி இந்த கல்வெட்டெல்லாம் சுட்டி காட்டி இது எப்போவுமே பாதுகாக்கப்பட வேண்டிய பொக்கிஷம்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் அதை நிறுத்தினாங்க. இந்த வேலியெல்லாம் அமைச்சாங்க.
இங்கே நம்ம உள்ளே வரும்போதே முதல்ல இருக்கக்கூடியது இந்த வேலிக்கு உள்ளே வந்தீங்கன்னா முதல்ல இருக்கிறது பார்த்தீங்கன்னா அந்த பாறைக்குள்ளே வரும்போதே முதல்ல இந்த கொல்லன் சேமகன் அப்படின்ற ஒரு பெயர் இருக்கிறத பார்க்க முடியுது. அப்படியே அடுத்தடுத்து இந்த பாறைகள் அங்கங்கே அவங்களோட பெயர்களை வெட்டி வச்சுருக்காங்க. இவங்க தான் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய அந்த மாமல்லையுடைய கடல் மல்லை அப்படின்னு இன்றைக்கி உலகறிந்த ஒரு முக்கியமான தமிழ்நாட்டுடைய ஒரு கலை பெட்டகமாக, நம்ம தமிழ்நாட்டில் கட்டிடக்கலையுடைய ஒரு முக்கியமான ஒரு இடமாக, அதாவது உலக பாரம்பரிய சின்னமாக இன்னைக்கு விளங்கி கொண்டிருக்கிறது இந்த பல்லவர்களுடைய அந்த கலைப்பெட்டகம். யுனெஸ்கோ அப்படின்னு சொல்லக்கூடிய யுனெஸ்கோவால் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா உலக பாரம்பரிய சின்னமாக, வேர்ல்டு ஹெரிட்டேஜ் மானுமெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, உலக பாரம்பரிய சின்னம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பன்னாட்டு சின்னமாக, மரபு சின்னமாக இன்றைக்கி இருக்கக்கூடிய அந்த மாமல்லையில் இருக்கக்கூடிய சிற்பங்கள் அத்தனையும் செதுக்கிய அதை உருவாக்கிய கலைஞர்களுடைய பெயர்கள் இன்றைக்கி எந்த நிலையில் இருக்குது அப்படின்னு பாருங்கள்.
ஹெரிட்டேஜ்.
இன்றைக்கி நம்ம மாமல்லை எப்படி இருக்குது நிறைய நம்ம ரசிக்கிறோம், மாமல்லையை போய் பார்க்குறோம், ரசிக்கிறோம். இந்த மாமல்லையை உருவாக்கிய கல் தச்சர்களுடைய பெயரை வந்து நம்ம கட்டாயமாக பாதுகாக்கணும். போற்றி பாதுகாக்கப்பட வேண்டியவர்கள் அவங்களும் கட்டாயமாக பாதுகாக்கப்பட வேண்டியவர்கள். அவங்களுடைய இந்த பெயர் இருக்கக்கூடிய இந்த இடத்த வந்து Manmarabhu வழியாக நீங்கள் எல்லாரும் பலமுறை மாமல்லபுரத்துக்கு வந்திருக்கலாம். நாமளே மாமல்லபுரத்தில் நம்ம Manmarabhu வழியாக நம்ம இது வரைக்கும் மாமல்லபுரத்தில் இருக்கக்கூடிய சிற்பங்களை பற்றியும் அங்கே இருக்கக்கூடிய கோயில்களுடைய சிறப்பை பற்றியும் நிறைய விஷயங்களை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்த்துருக்கோம். அதோடு கூடவே அதுக்கு பின்னால் இருந்து அந்த கோவில்களும் சிற்பங்களும் உருவாவதுக்கு காரணமாக இருந்தவங்க யார் அப்படின்ற செய்தியும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்க வேண்டியது மண்மரபுடைய கடமை. அதனால தான் நாங்கள் எங்களுடைய Manmarabhu channel வழியாக இந்த சிற்பிகள் கல்வெட்டு, சிற்பிகளுடைய பெயர் தாங்கி இருக்கக்கூடிய கல்வெட்டுக்களை இன்றைக்கி உங்களுக்கு அறிமுகப்படுத்தியிருக்கோம். நம்மோட வந்து மருத்துவர் ராஜா ஐயா அவர்களும் வந்து இந்த இடத்த நமக்கு காமிச்சாங்க. நமக்கு வந்து இந்த இடம் வந்து சில வருடங்களுக்கு முன்னாடி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வேலிலாம் இல்லாமல் முழுக்க முழுக்க முட்புதர்களாக இருந்துச்சு.
அழிவின் விளிம்பில் இருந்திருக்கு.
முழுக்க முழுக்க வெறும் முட்புதர்களாக இருக்கும். முன்னாடி நாங்களுமே வந்து பார்க்கும்போது இந்த இடத்துல இவ்வளோ பெருசாக இன்றைக்கி இருக்க மாதிரியான இந்த கம்பி வேலி கூட இருக்காது. அப்படியே ஒரு முட்புதராக சாலையை ஒட்டி இருக்கும். ஓரளவுக்கு இன்றைக்கி ஏஎஸ்ஐ வந்து இந்த கம்பி வேலி அமைக்கிறதுக்கு காரணமாக இருந்தாங்களும் இந்த மாதிரி சிலர் வந்து தொடர்ந்து அழுத்தம் கொடுத்து அதனுடைய வெளிப்பாடாக தான் இன்றைக்கி இந்த கம்பி வேலிகள் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த போர்டு இங்கே இருக்குது பாருங்கள், ஏஎஸ்ஐயால் வைக்கப்பட்ட போர்டு இங்கே இருக்குது பாருங்கள்.
சாட்சி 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 அப்படி சாட்சினா நின்றோம்.
அப்படியே
அது ஒன்றும் ஆகாது.
அதை விட்டுரு. இப்போ தெரியும் ஓரளவு.
ஓகே. இப்போ நம்ம இனிமேல் யாராவது வந்தீங்க அப்படின்னா இந்த போர்டு தெரியணும் அப்படின்றதுக்காக இந்த போர்டு கீழே விழுந்திருந்த போர்டை தூக்கி நிமித்தி வச்சுருக்கோம். நிச்சயமாக இது வந்து அரசாங்கமும் இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறையோ அல்லது தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறையோ மனசு வச்சா மட்டும் இது எல்லாத்தையும் அப்படியே பாதுகாத்து அடுத்த தலைமுறைக்கு கொண்டு சேர்க்க முடியாது. அதுக்கு இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களும் தொல்லியல் ஆர்வலர்களும் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களும் வந்து ஒத்துழைச்சா மட்டும்தான் இது அடுத்து வர தலைமுறைக்கு அப்படியே பாதுகாப்பாக கொண்டு சேர்க்கப்படும்.
இந்த பகுதியில் இருக்கிற விஏஓ, தாசில்தார், ஆர்ஐ எல்லாருக்கும் ஒரு மனு நம்ம தொல்பொருள் ஆராய்ச்சி துறை மூலமாக நான் ஒரு பொதுவான மனு ஒன்று கொடுத்துருக்கேன். வரும் காலங்களில் நீங்கள் இந்த இடத்துல ஒரு மணிமண்டபம் மாதிரி இந்த சின்னங்கள்லாம் அழியாமல் இருக்கிறதுக்காக ஒரு மணிமண்டபம் கட்ட சொல்லி வலியுறுத்தி எத்தனையோ ஆண்டு காலமாக வலியுறுத்திட்டு இருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் அடுத்த தடவை இங்கே வந்து பார்க்கும்போது ஒரு மண்டபம் இருக்கும். இந்த இந்த கல்வெட்டுகள்லாம் அழியா நிலையில் என்றைக்குமே அதே மாதிரியே இருக்கும். நன்றி.
ரொம்ப நன்றிங்க ஐயா. நீங்கள் சொன்ன மாதிரி வந்து நிச்சயமாக இது பாதுகாக்கப்படணும். அதுக்கு அரசாங்கம் ஒரு முயற்சி எடுத்தாங்க அப்படின்னா அடுத்து வரக்கூடிய தலைமுறைகளுக்கு அப்படியே இந்த கல்வெட்டுகள் அழியாமல் பாதுகாப்பான முறையில் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்லப்படும் அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. நன்றிங்க ஐயா.
நன்றி.
Manmarabhu குழு.
Manmarabhu குழு.
Manmarabhu குழு. அயராத உழைக்கும் Manmarabhu குழு. 24 மணி தொல்லியல் தேடி ஓடிக்கொண்டிருக்கும் இந்த Manmarabhu குழு.